ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், புதுசாக வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஸோ நம்மக்கிட்ட வந்து நிறைய skin care and hair care product வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேட் தான், ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. ஓகேங்களா? ஸோ எனிவே நம்மக்கிட்ட கோர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இது சும்மா ஒரு ஜஸ்ட் இன்ட்ரோ. இப்போ ஓகே ஃபைன், நம்மக்கிட்ட நிறைய hand made soaps இருக்குன்றதை நான் சொல்லிட்டேன். இதில் நிறைய பேர் நம்மக்கிட்ட ரெகுலர் கஸ்டமராக இருக்கலாம், இல்லை இந்த வீடியோ ஆர் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் பார்த்துட்டு என்கிட்ட வந்து சோப்ஸ் ஆர் ப்ராடக்ட் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இந்த மாதிரி எதுவாக வேணாலும் இருக்கலாம், கோர்ஸாக கூட இருக்கலாம். ஓகே ஃபைன். அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கும், இந்த ஹேண்ட்மேடு ப்ராடக்டில் ரொம்ப ட்ரூவாக நான் பண் பண்ணிகிட்ருக்கிறதுனால ஏதாவது ரிஜெக்டட் க ஆகுமா, ரிஜெக்ஷன் பண்ணுவாங்களா, நம்ம ரொம்ப ட்ரூவாக பண்ணணும் எல் பண்ணுனா எல்லாமே கரெக்டாக போகுமா அப்படின்ற மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்து நடந்தது எனக்கு. ஸோ நான் அதை வந்து ஷேர் பண்ணிவிட்டு அதை பற்றின அந்த ஒரு டிஸ்கஷன் தான் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களோட தரப்பு என்னன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி சோப்ஸ்னால் என்ன அப்படின்றத பற்றி நான் சொல்லிடுறேன். அப்போ தான் அது கோர்வையாக பேசுகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சோப்ஸ்னால் என்னென்னா, சிம்பிளாக சொல்லணுன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் வாசனை கொடுக்கக்கூடியது, குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது, அதிகமாக நுர வரக்கூடியது, இந்த இதுதான் மக்கள் மக்களை பொறுத்த வரைக்கும். பட் இது நம்ம கமர்ஷியலாக வாங்குகிற சோப்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹார்ம்ஃபுல் கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறாங்க. டெய்லி வந்து நம்ம ஒரு பத்து நிமிஷம் தானே குளிக்கிறோம், அப்போ டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் கெமிக்கல்ஸ் வந்து நம்ம ஸ்கின்னு அப்சர்வ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ என்னென்னா இதுதான் கான்செப்ட். சோப்புனா இதுதான். கமர்ஷியலாக கிடைக்கிற சோப்ஸில் என்னெல்லாம் ஃப்ராக்ரன்ஸு, கலருக்கு இந்த மாதிரி ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சோப்ஸ்லேயே வந்து இப்போ நிறைய ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் அவைலபிளாக இருக்கிறதுனால ஹேண்ட்மேட் சோப்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட்மேட் சோப்ஸ்லேயுமே வந்து cold process soaps and melt and pour soaps அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்லாம் வந்துட்டு தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ரொம்ப தெளிவாக சொன்னோன்னா கன்ஃபியூஸ் ஆகும். கோல்ட் ப்ராசஸ்னால் ஆயில்ஸை வச்சு பிளெண்ட் பண்ணி பண்ணுறது, மெல்ட் அண்ட் போர்னால் பேஸ் இருக்கும், கட் பண்ணி மெல்ட் பண்ணி போர் பண்ணுறது. ஸோ இதுதான். ஓகே ஃபைன். இந்த மாதிரி நம்மக்கிட்ட கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை நம்ம வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம்னு வைங்களேன். இப்போ பீட்ரூட் சோப்பாக இருக்கட்டும், கேரட் சோப்பாக இருக்கட்டும், இல்லை எனி எந்த சோப்பாகனாலும் இருக்கட்டும், ஒரு ஒரு கஸ்டமர் வந்து இல்லை ஹோல்சேலுக்கோ ரீட்டெயிலுக்கோ இல்லை பர்சனல் யூஸுக்கோ வந்து கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ பீட்ரூட் சோப்பை எடுத்துக்கோங்க ஃபார் எக்ஸாம்பிள். நான் முடிஞ்சால் பீட்ரூட் சோப் ப்ரிப்ரேஷன் வீடியோ வந்து கமெண்ட் பாக்ஸில் நான் பின் பண்ணி வைக்கிறேன்.
ஸோ இப்போ பீட்ரூட் சோப் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா அது நான் பண்ணும்போது அந்த பீட் பண்ணும்போது ஒரு கலரில் இருக்கும், ஒரு பேட்டர் கிடச்சதுக்கப்புறம் அந்த பதம் கிடச்சதுக்கப்புறம் ஒரு கலரில் இருக்கும், மோல்டில் ஊற்றும் போது ஒரு கலரில் இருக்கும், ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் அன்மோல்ட் பண்ணும்போது ஒரு ஒரு கலரில் இருக்கும். கண்டிப்பாக ஒன் மந்த் க்யூரிங் டைம் விடுவோம், அந்த க்யூரிங் டைமுக்கு அப்புறம் ஒரு கலரில் இருக்கும். ஸோ இதுதான். பட் ஆனால் கண்டிப்பாக வந்து டார்க் ரெட்டோ டார்க் பிங்கோ அந்த கலர்லலாம் இருக்கவே இருக்காது. ஸோ நான் இந்த சைடு வந்து ஹேண்ட்மேடாக ரெடி பண்ண பீட்ரூட் சோப்போ or carrot soap any one add பண்ணுறேன், பிக்சராக உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பக்கம் வந்து கமர்ஷியலாக கிடைக்கக்கூடியது இல்லை ஆர்டிஃபிஷியலாக கலர் சேர்த்த hand made soaps கமர்ஷியலாக கிடைக்கக்கூடியது இந்த இது வந்து நான் இந்த பக்கம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து புரியும். ஓகே, இப்போ அந்த இன்சிடெண்ட் என்னன்னு சொல்லிடுறேன். என்னென்னா ஒரு சிஸ்டர் வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு அவங்க வந்து ஆர்டர் இது பண்ணியிருந்தாங்க. என்கொயரி பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், அவங்க அவங்க வந்து என்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலை, பட் ஒரு டிஸ்கஷன் மாதிரி பண்ணாங்கன்னு வைங்களேன். நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன், அவங்கெல்லாம் வந்து நல்லா ரெட் கலரில் இருக்குது பீட்ரூட் சோப்புலாம், கேரட் சோப்புலாம் நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது, பட் உங்களுது வந்து அந்த கலரில் இல்லை, நீங்கள் குட் குவாலிட்டி குட் குவாலிட்டின்னு சொல்கிறீங்க, அந்த கலர் வந்து இல்லை, அந்த மாதிரி சொல்கிறது. அண்டு ஃப்ராக்ரன் ஃப்ராக்ரன் வாசனையும் அதிகமாக இல்லை அப்படின்ற மாதிரி. சி ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ஃபார்முலாவில் பண்ணுவாங்க, ஒரு ஒரு ஐடியாவில் பண்ணுவாங்க, ஒரு ஒரு க்ரியேட்டிவில் பண்ணுவாங்க. என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, எந்த அளவுக்கு நம்ம ஸ்கின் கேர் ஹேர் கேர் ப்ராடக்டில் கெமிக்கலை அவாய்ட் பண்ணி கஸ்டமருக்கு தர முடியும் அப்படின்றத யோசித்து பண்ணுறது தான் என்னோடய ஒப்பீனியன். ஸோ அந்த வகையில் தான் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இப்போ நான் அதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். நம்ம உடம்புக்கு நம்ம குளிக்கிறப்ப எதுக்கு சோப்பு போட்டு குளிக்கிறோம்? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டர்ட்ஸ் ரெடியூஸ் பண்ணணும். அன்வான்டாக ஏதாவது மைக்ரோப்ஸ், ஃபங்கஸ் இந்த மாதிரி நான் க வெளியே போகிற பொல்யூஷன் ஆகுது நம்ம உடம்புல இருக்குது, ஸ்கின்ல இருக்குது அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு சோப்பு போட்டு குளிக்கிறோம். ஃபைன், அவ்வளோதான். லைட்டாக நுர வந்தால் ஒரு மன திருப்தி, அவ்வளோதான். நுர கூட தேவையில்லை. முன்னாடி காலங்கள்லாம் வந்து ஆயில் ஆயிலை வந்து உடம்புல தேய்ச்சிப்பாங்க, கோகோனட் ஆயில் தேய்ச்சிட்டு சும்மா தண்ணி ஊற்றி குளிச்சுப்பாங்க, அவ்வளோதான். அப்போல்லாம் சோப்புன்றதே கிடையாது. இந்த பீர்க்கங்காய் நார், தேங்காய் நார் இது வச்சு தான் வந்து இப்போல்லாம் பாத்திரம் கழுவுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். அப்போல்லாம் ஹியூமன் குளிக்கிறதுக்கே அதுதான் யூஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போயுமே அது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்லாம் அது வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு தேவை. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டர்ட்ஸை ஸ்கின்னை க்ளீன் பண்ணணும், அவ்வளோ. அதுக்கு தான் வந்துட்டு சோப்பு. அதில் கலரோ ஃப்ராக்ரன்ஸ் கூட ஓகே அக்செப்ட் பண்ணிக்கலாம். சில பேர் அந்த ஒரு மைல்டான ஃப்ராக்ரன்ஸ் இருந்துச்சுன்னா மைண்ட் காமாக இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு இதுக்காக கூட ஃப்ராக்ரண்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம், அதை கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் கலருன்றது வந்து தேவையே இல்லை. ஸோ இதுதான் அவங்க வந்து கலர் ஆட் பண்ணி பண்ணியிருப்பாங்க, அது வீடியோவில் காமிக்காமல் இருந்திருப்பாங்களா இருக்கும். ஸோ நீங்கள் எதையுமே கம்பேர் பண்ணாதீங்க அது கூட இது அப்படின்ற மாதிரி. பட் ஆனால் என்னோடய சோப்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ வந்து வந்திருந்தது. அதான் என்னென்னா, இப்போ கமர்ஷியலாக கிடைக்கக்கூடிய சோப்ஸில் என்னெல்லாம் ஆட் பண்ணுவாங்கன்னா, முக்கியமாக இப்போ சோப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அது ரொ நல்லா ஹார்டாக இருக்கும். பட் ஹேண்ட்மேட் சோப்ஸ் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் கிடைக்கிற சோப்பு மாதிரி ஹார்டாக அந்த அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி அது கொஞ்சம் லாங் ஸ்டே வருது அப்படின்னா ஹேண்ட்மேட் சோப் வந்து அந்த அளவுக்கு லாங் இருக்காது, டக்குன்னு கரையிற மாதிரி இருக்கும். கலர் வந்து அதில் நல்லா பிரைட் கலர் இருக்குன்னா, இது not only soap, handmade சோப்ஸுக்கு மட்டும் இல்லை, க்ரீமாக இருக்கலாம், ஜெல்லாக இருக்கலாம், ஷாம்புவாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அதுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் உண்டு. ஸோ ஃபார்மிங்க்கும் ஒரு ஏஜெண்ட் இது சேர்ப்பாங்க, அந்த நுர வளத்துக்காக ஒரு விஷயம் சேர்ப்பாங்க கமர்ஷியல் இருக்கக்கூடிய சோப்ஸில். அந்த நுரையை தூண்டுறதுக்கு ஒரு கெமிக்கல் சேர்ப்பாங்க. அந்த நுரை வந்து பபுள்ஸாக வரணுமா, க்ரீமியாக வரணுமா, அதுக்கு ஏற்ற மாதிரி கெமிக்கல் சேர்ப்பாங்க. அப்புறம் வந்து கலருக்காக க எனி ஒன் க கெமிக்கல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஹார்ம்ஃபுல் கலர் சேர்ப்பாங்க. அந்த கலர் வந்து ரொம்ப நாள் அந்த சோப்பில் இருக்கிறது ஃபேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கெமிக்கல் சேர்ப்பாங்க. இது எல்லாமே பைண்ட் ஆகுறதுக்கு, பிளெண்ட் ஆகுறதுக்கு ஒரு கெமிக்கல் சேர்ப்பாங்க. அப்புறம் ப்ரிசர்வேட்டிவ் சேர்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அதுவும் ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் கொஞ்சம் ஹார்ம்ஃபுல்லாக இருக்கிறது கேட்பாங்க. ஏன்னா டன் சேர்ப்பாங்க, டன் கணக்கில் பண்ணும்போது. பட் இந்த ஹேண்ட்மேட் சோப்ஸில் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஹேண்ட்மேட் சோப்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் எதுவுமே இங்கே இருக்காது. இங்கே வந்து மெயின் இப்போ நீம் சோப்புன்னு வைங்களேன், நீம் சோப்புக்கு நம்ம இங்கே நீம் பவுடர் எடுக்கிறோம், நீம் ஜூஸ் எடுக்கிறோம் அப்படின்னா இங்கே வந்து நீம் எக்ஸ்ட்ராக்டோ இல்லை நீம் ஃப்ளேவர், நீம் ஃப்ரேக்ரன்ஸ் மட்டும்தான், அதாவது நீமோட வாசனை மட்டும்தான் சேர்ப்பாங்க. நீம் என்ன கலரில் இருக்கும்? பச்சை. அந்த பச்சை கலர் மட்டும்தான் சேர்ப்பாங்க. அந்த கலரை தக்க வைக்கிறதுக்கும் அந்த வாசனையை தக்க வைக்கிறதுக்கும் அது கல் மாதிரி ஹார்டாக இருக்கிறதுக்கும் இவ்வளோ தான் அங்கே சோப்பு கமர்ஷியலாக கிடைக்கிறது, மார்க்கெட்டில் கிடைக்கிறது. நீங்கள் வேணால் மார்க்கெட்டில் வாங்குகிற சோப்ஸோ இல்லை வெளியே கிடைக்கிற சோப்ஸில் அதில் இன்க்ரீடியண்ட்டுன்னு இருக்கும். அந்த இன்க்ரீடியண்ட்டில் செக் பண்ணி பாருங்கள் என்னென்ன இன்க்ரீடியண்ட்டுன்னு. இந்த இன்க்ரீடியண்ட்லாம் சோப்பில் தேவையே கிடையாது அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியவே கிடையாது. பட் அட்ராக்ஷன், அந்த அட்ராக்ஷனை வச்சு தான் வந்து பிஸ்னஸே பண்ணுறாங்க. ஓகே, ஸோ நீங்கள் அந்த பேக் பண்ணியிருப்பாங்களே, அது பின்னாடி வந்து இருக்கும் இன்க்ரீடியன்ட். அந்த ஒரு இன்க்ரீடியன்ட் ஏதாவது ஒரு இன்க்ரீடியண்ட்டை எடுத்து லைக் வந்து பஃபர், இந்த சில இன்க்ரீடியன்ட்லாம் போட்டிருக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்லாம் இதோட சைடு எஃபெக்ட்டு, அந்த நேமை போட்டு சைடு எஃபெக்ட்டுன்னு நீங்கள் கூகுளில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சைடு எஃபெக்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி என்ன இன்க்ரீடியன்ட் போட்டிருக்காங்களோ ஒன்று ஒன்றுத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சோப்பு யூஸ் பண்ணுறதுக்கு பயப்படுவீங்க. ஆனால் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் தான் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்கோம். பட் அதுக்கு மாற்று கருத்தாக தான் hand made soaps வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் அந்த hand made சோப்ஸ்லேயும் ஸ்கேம் என்ன நடக்குதுன்னா, அதுலேயும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கிறதுக்காக ஃபுட் கலர்ஸ், அதுவும் தேவையில்லை. ஃபுட் கலரே வந்து நம்ம ஃபுட்டுலேயே சேர்க்கணுன்ற கட்டாயம் இல்லைன்னு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபுட் கலர் சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயில்ஸ் வந்து கழிவு ஆயில்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு நான் கமர்ஷியல் சோப்ஸுக்கும் hand made சோப்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் சொல்கிறேன். இங்கே வந்து அந்த சொன்னல ஃப்ராக்ரன்ஸ் கலருக்காக, பட் இங்கே hand made சோப்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்ஸ் தான், blend blended oil, mixed oil தான். என்னென்னா coconut oil and palm oil, sunflower oil, butters and ghee, sesame oil, castor oil, இந்த மாதிரி ஆயில்ஸ் வச்சு தான் இது பண்ணுவாங்க. இதில் இந்த கமர்ஷியலாக கிடைக்கக்கூடிய சோப்ஸில் கிட்டத்தட்ட ஒரு பத்து இன்க்ரீடியன்ட் கிட்ட ஃபுல்லாமே வந்து கெமிக்கலாக தான் இருக்கும். பட் இங்கே ஃபுல்லாக ஆயில்ஸ், ஆனால் ஒன்றே ஒன்று தான் கெமிக்கல் சேர்ப்போம், காஸ்டிக் சோடா அப்படின்றது. அதுவுமே சோப்பு கூட நம்ம வாட்டரில் வந்து பிளெண்ட் பண்ணி அதை ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் தான் ஆயில்ஸில் வந்து போர் பண்ணுவோம். ஸோ அந்த வாட்டரில் மிக்ஸ் பண்ணும்போது ஒரு டென் பர்சன்டேஜ் அதோட எஃபெக்ட் கம்மியாகும். ஆயிலை பிளெண்ட் பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அதோட எஃபெக்ட் கம்மியாயிரும். பேட்டராக மிக்ஸ் பண்ணி நம்ம சோப்பு மோல்டில் ஊற்றி அன்மோல்டு பண்ணி கரெக்டாக முப்பதுலேருந்து நாற்பது நாள் க்யூர் ஆனதுக்கப்புறம் தான் கஸ்டமர் கைக்கே கொடுக்கணும். இதுதான் ரூல்ஸு. ஸோ அப்படி அந்த சிக்ஸ்டி டு ஃபார்ட்டி டேஸில் அந்த காஸ்டிக் சோடாவோட தன்மை எல்லாமே எவாப்ரேட் ஆயிரும். So full and full natural சோப்ஸ்னால் அது hand made soaps தான். இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இங்கே கமர்ஷியலாக கிடைக்கக்கூடியதில் சேர்த்துருக்கிற அந்த கெமிக்கல் எதுவுமே எவாப்ரேட் ஆகாது. எத்தனை வருஷங்கள் ஆனாலும் எவாப்ரேட் ஆகாது. அது நம்ம நம்மளோட ஸ்கின்னு தான் அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம் மெயின் ரீசன் நம்மளுக்கு தெரியாமலே நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாயில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களில் இந்த ஸ்கின் கேர், ஹேர் கேர் ரிலேட்டடாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ப்ராடக்ட் லைக் சோப்பு, ஷாம்பு, இந்த மாதிரி ஃபேஸ் க்ரீம்ஸ், இதெல்லாம் ஹார்ம்ஃபுல்லாக இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ ஓகே ஃபைன். இப்போ கெமிக்கல் சோப்ஸுக்கும் அதாவது கமர்ஷியல் சோப்ஸுக்கும் hand made சோப்ஸுக்கும் டிஃப்ரென்ஸ் சொன்னேன். இந்த hand made சோப்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து டிமாண்ட் ஆயிடுச்சு, நிறைய லைக் பாப்புலர் ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆயில்ஸ் அது கழிவு, அப்புறம் வந்து ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக சேர்க்குறது. அதே இங்கே கமர்ஷியல் சோப்ஸில் என்ன இது பண்ணுறாங்களோ அதையே இங்கே பண்ணுறாங்க, ஆனால் கையால் பண்ணுறாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரியும் பண்ண ஆரம்பிச்சு விற்கிறாங்க. ஸோ அதில் வந்து நம்ம வந்து தெளிவாக இருக்கணும். உங்களுக்கு அந்த கலர் டல்லாக இருக்குது அப்படின்னா ஒன்று ஃப்ரெஷ் ஜூஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க, இல்லை பவுடர்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணக்குள்ள சில இன்க்ரீடியண்ட் அதோட கலரை வந்து தக்க வச்சுக்கும். அந்த சோப்பாக மாறினதுக்கு அப்புறம் கூட, அதோட க்யூரிங் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அதோட கலரை வந்து தக்க வச்சுக்கும். சில இன்க்ரீடியண்ட், அதாவது பீட்ரூட், கேரட் அண்ட் பப்பாயா, இந்த மாதிரி சில விஷய இன்க்ரீடியண்ட் எல்லாமே சோப்பாக நம்ம மாற்றினதுக்கப்புறம் அது க்யூர் ஆனதுக்கப்புறம் ஒரு மாதிரி மைல்டு, அது ரெட்டுன்னு கூட சொல்ல முடியாது, மைல்டு ப்ரௌன் அந்த மாதிரி கலர் தான் வந்து இருக்கும். ஓகே, பீப்புள் வந்து கஸ்டமர் வந்து கலர் கொஞ்சம் லைக் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நேச்சுரலாக என்னோடய ப்ராண்டில் என்ன பண்ணுறேன்னா பீட்ரூட் க பீட்ரூட் சோப்பில் கலர் கொஞ்சம் அதிகமாக கே லைக் பண்ணுறாங்க அப்படின்னா பீட்ரூட் பவுடர் ப்ளஸ் மஞ்சிஸ்தா. மஞ்சிஸ்தா வந்து நேச்சுரலாகவே நல்ல ஒரு ரெட் கலர் கொடுக்கக்கூடியது. ஸோ அதில் வந்து பிரைட்டாக நம்ம வந்து ரெட் கலர் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் டிஃப்ரென்ஷியேஷன் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா hand made soaps வந்து நீங்கள் மஞ்சிஸ்தா நேச்சுரலாக, மஞ்சிஸ்தான்றது ஒரு ரூட், அது ஸ்கின் ரிலேட்டடாக நிறைய பெனிஃபிட் தரக்கூடியது. ஸோ அந்த அதை வந்து நீங்கள் ஆயில்ஸ் இன்ஃப்யூஸ்டு பண்ணி சோப்பாக பண்ணுறீங்க அப்படின்னா அதோட கலர் எப்படி இருக்குன்னா மைல்டான ஒரு ரெட் கலரில் தான் இருக்கும். பட் மஞ்சிஸ்தா சோப்புன்ட்டு போட்டுட்டு அதில் கலர் ஆட் பண்ணி பண்ணுறது வந்து பிரைட் ரெட் கலரில் இல்லை பிரைட் பிங்க், பிங்க் வராது, bright red or dark orange அந்த கலரில் வரும். ஸோ இதுக்கு இதுக்குமே ஈஸியாக அந்த கலரை பார்த்தே நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். கலரை பார்த்து அட்ராக்டிவ் ஆகி நம்ம போகிறத விட அதை கலரை பார்த்து அட்ராக்டிவ் ஆகாமல் சேஃப் ஆகுறது பெ பெஸ்ட்டுன்ட்டு நான் சொல்கிறேன். ஸோ கலர், ஃப்ராக்ரன்ஸ் இந்த ரெண்டும் தான் சேர்த்துருக்காங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக விட முடியாது. அந்த ரெண்டையும் தக்க வைக்கிறதுக்காகவும் ஹெமி கெமிக்கல் வந்து சேர்க்குறாங்க. முக்கியமாக இந்த கமர்ஷியலாக, அதாவது வெளியே கிடைக்கிற சோப்ஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா பஃபர் அண்டு இன்னும் சில இன்க்ரீடியன்ட்லாம் சேர்ப்பாங்க. அதெல்லாம் நார்மலாக நம்ம நாக்குலேயோ இல்லை கையிலையோ பட்டுச்சு அப்படின்னா ரொம்ப டாக்ஸிக், ரொம்ப பாய்சன் கூட. அதெல்லாம் நம்ம இன்டேக்காக எடுத்துக்கிட்டோம்னா நெக்ஸ்ட் டே உயிரோடு இருப்போமான்றது கூட வந்து கொஸ்டின் மார்க் தான். ஸோ பட் ஆனால் நம்ம ஹேண்ட்மேடாக சோப்ஸ் பண்ணுறோம்னு வைங்களேன், ஆயில் பிளெண்ட் இருக்குது, நம்ம இன்டேக் எடுத்துக்கலாம், ஒன்றும் ஆகாது. இப்போ பீட்ரூட் ஜூஸ் எடுக்கிறோன்னு வைங்களேன், பீட்ரூட் ஜூஸ் எடுக்கலாம், நம்ம இன்டேக் எடுக்கலாம். பட் இங்கே பீட்ரூட் ஃப்ளேவரோ பீட்ரூட் ஃப்ராக்ரன்ஸோ இருக்குன்னா இன்டேக் எடுக்க முடியாது. உள்ள எந்த நம்ம ஸ்கின் கேர் ஹேர் கேரை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோன்னா அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம இன்டேக் எடுத்தால் நம்மளுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னா அதை வெளியே போட்டுக்கலாம். ஸோ அதுதான் வந்து சேஃபு. இதே அதே மாதிரி தான் நம்ம ப்ராடக்ட்டுமே, அதுதான் சொல்ல வரேனே. நம்ம சோப் ரெடி பண்ணும்போதும் நம்ம வந்து இன்டேக்காக எடுத்துக்கலாம் அந்த ஆயில் அண்டு ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறது எல்லாமே. ஸோ என்னென்னா அந்த சிஸ்டர் வந்து இந்த மாதிரி ரொம்ப ட்ரூவாக ஜென்யூனாக ப்ராடக்ட் பண்ணிகிட்ருக்கிற எண்ணெயை வேற ஒருத்தவங்க கூட வந்து கம்பேர் பண்ணாங்க. லைக் என்னென்னா இன் அவங்களோடது கலராக இருக்குது, அவ்வளோ இதுவாக இருக்குது, உங்களோடது அந்த மாதிரி இல்லை, ஸோ வேணாம் அப்படின்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு தெளிவாக புரிய வச்சு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த தப்பை நீங்கள் மற்றவங்க கிட்ட போயிட்டு கேட்டோ இல்லை இந்த தப்புல நீங்கள் கலரில் அட்ராக்டிவ் ஆகி சோப் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் அதுலேருந்து இது பண்ணிக்கோங்க. ஸோ சேஃபாக இருங்க, சரிங்களா? அதுக்கு தான் நம்ம நினைக்கலாம் கொஞ்சம் தானே, ஏன் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் யாரும் இல்லை. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ நிறைய மென் அண்ட் விமனுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ வர்றது எங்கே இருந்துன்னு நீங்கள் கூகுள்லேயே போய் சர்ச் பண்ணிங்கன்னா, ஒன்று ஃபுட்டு, உணவு பழக்கம் வந்து மாறினது, இன்னொன்று இந்த கெமிக்கல் ரிலேட்டடாக ஓரியன்டாக இருக்கக்கூடிய ப்ராடக்டை அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறதுனால தான். இந்த ரெண்டும் தான். ஸோ ஃபுட்டு வந்து நம்ம ஓரளவு ஹெல்த்தியாக கொண்டு வந்தாலும் இப்போ பாப்புலராக இருக்கக்கூடியது வந்து நம்ம ஸ்கின்னை செல்ஃப் கேர் பண்ணணும், கொஞ்சம் பிரைட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஒயிட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும், மேக்கப் பண்ணுறது, செல்ஃப் க்ரூம் பண்ணுறது, என்னைக்காவது ஒரு நாள் எப்போயாவதுன்னு பண்ணுவோம். அதுதான் வந்து நம்ம உடம்புக்கு அதிகமாக தீங்கு தரக்கூடியது, ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து போயிட்டுருக்கும் போதே உங்களுக்கு நான் ஆட் பண்ணியிருப்பேன், கமர்ஷியல் சோப்ஸுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். நீங்கள் ஒன்றும் வேணாம், நான் சொல்கிறது வந்து ஏதோ ஒரு மாதிரி அப்படி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியே வாங்குவீங்களா? அது எனி பிராண்ட், எவ்வளோ பாப்புலராக இருக்கக்கூடிய பிராண்ட் ஆஃப் சோப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதோட இன்க்ரீடியண்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கூகுளில் போய் செ உங்களுக்கு உங்களோட பாடியை நீங்கள் லவ் பண்ணிங்கன்னா அதை செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு அந்த இன்க்ரீடியண்ட்டை முடிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்களும் கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்கள். எனக்கு டைம் இருந்தால் அந்த இன்க்ரீடியண்ட்டோட சைடு எஃபெக்டை நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவாகவே போடுறேன். ஸோ இதுதான் நம்ம இன்னொன்று, ஒரு விஷயத்த ஒருத்தவங்க வந்து கரெக்டாக பண்ணுவாங்க, அந்த விஷயத்த வந்து இன்னொருத்தவங்க புரியாமல் தெரியாமல் நீங்கள் தப்பாக தான் பண்ணுறீங்க அப்படின்ட்டு வந்து யாரையுமே யாரும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. ஸோ எனிவே இது யா அவங்கள மட்டும் மென்ஷன் பண்ணி சொல்கிறதுக்குன்னு இல்லை. ஸோ இதுதான் நிறைய பேர் கேட்க கூட செஞ்சுருக்கீங்க. பர்ஸ்னலி என்கிட்ட ஆர்டர் ரெகுலராக ப்ளேஸ் பண்ணுறவங்க கூட பீட்ரூட் சோப் எல்லாம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுவீங்க, கேரட் சோப் இந்த மாதிரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அனுப்பி வச்சதுக்கப்புறம் அவங்க லைவில் பார்த்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பீட்ரூட் சோப்பு தான் கேட்டேன், வேறு ஏதோ சோப்பு அனுப்பியிருக்கீங்க அப்படின்னுவாங்க. இல்லை பீட்ரூட் சோப்பு தான் அனுப்பியிருக்கேன்னு சொன்னால் இல்லை ரெட் கலர்லேயே இல்லையே அப்படின்னுவாங்க. ஸோ அதுதான் ரீசன் என்னென்னா, மக்கள் அதோட வாசனை கலர் இது தான் பார்க்குறாங்க, அந்த இதை பார்க்காதீங்க. பட் ஆனால் என்னோடய சோப்ஸுக்கு வந்து நான் ரிவ்யூஸ் கூட முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். சோப்ஸில் வந்து ஆயில்ஸ் பட்டர்ஸ் இது தான் வந்து சேர்த்து இது பண்ணியிருக்கோம். ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னுட்டு நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ அண்டு கமெண்ட்ஸ்லாம் வந்து தந்திருக்காங்க. ஏ இதை நான் ஏ யூஸ் பண்ணுற இல்லை ரெடி பண்ணுற சோப்ஸில் நான் எதுலேயுமே கலர்ஸு சேர்க்கவே இல்லை. அண்டு ஃப்ராக்ரன்ஸ் கூட அதிகமாக இருக்கவே இருக்காது. ஃப்ராக்ரன்ஸ் கூட ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனிவே வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.